வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மிக மிக குறைந்த விலையில் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. 4 வே ட்ராக்கு, பைபாஸ் ரோடு. இதில் 10 கிலோமீட்டர் போகணும். 10 கிலோமீட்டர் போய் லெஃப்டில் பஸ் ரூட்டில் தார் ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டர் போகணும். போனால் பஸ் ஸ்டாப்லேயே நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் கொடுக்குற பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு எல்லாமே. பாருங்கள், சைட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேயே நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. 3 ரோடுங்க. ஒன்று பொங்கலூர் போகிற ரோடு, இது வாவிபாளையம் போகிற ரோடு, இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா துத்தேரிபாளையம் பைபாஸ் ரோடு. 3 ரோடுங்க. இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. இதுதாங்க சைட்டு. பஸ் ஸ்டாப்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, SAMI REAL ESTATE. பாருங்கள், இந்த 2 ஆர்ச் வெள்ளை கலரில் ஒரு தூண் இருக்குது பாருங்கள். இதில் தாங்க 25 அடி ரோடுங்க. அந்த வேப்ப மரத்துக்கு அடுத்த சைட்டு தாங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு. பாருங்கள், பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே 3 ரோடு சந்திக்கக்கூடிய இடம். பஸ் ஸ்டாப்லேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு 3 சைட்டு தள்ளி நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குது. அந்த வேப்ப மரத்துக்கு அடுத்த சைட்டுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். மிக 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 குறைஞ்ச விலைங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. சைட்டு சுத்தப்படுத்தாதனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுது. சுத்தப்படுத்தினா நீட்டாக இருக்குங்க. சைட்டு மேற்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டோட அளவு 30க்கு 45ங்க. அகலம் 30 அடி, நீளம் 45 அடி, 3 சென்ட்டுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 1 லட்சம் மட்டுமேங்க. ஃபைனல் ரேட்டுங்க. விலை குறைய வாய்ப்பில்லைங்க. 3 சென்ட்டு 3 லட்சம். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். SAMI REAL ESTATE பல்லடம்.